பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் Astro கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து நம்ம மாந்தி பகவானை பற்றி நம்ம பதிவில் பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு ஒரு ஜாதகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு நம்ம ஜாதகம் பார்த்து இதுதான் பிரச்சனை, இதனால தான் உங்களுடைய லைஃப் இப்படி இருக்குது, இந்த நீங்கள் பரிகாரம் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, அதுக்கான நிவர்த்தி கிடைக்கும்னு சொல்லி இது கண் கூட நம்ம செஞ்ச ஒரு கிளைண்ட்டோடைய ஒரு ஜாதகம் இது. அவங்க செஞ்சு இன்றைக்கி அதுக்கான பலனை அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அது நான் என்ன விஷயங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா 1981வது வருஷம் பிறந்திருக்காரு. அவருடைய வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 42 முடிஞ்சு 43 நடந்துட்டுருக்கு. 42ன்னு போட்டிருக்கு. 42 முடிஞ்சு 43 நடந்துட்டுருக்கு. சரிங்களா? இப்போ 43 வயசு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன நினைப்போம், அவருடைய வாழ்க்கையில் அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுவார் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த ஜாதகருடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு lagnam வந்து மேஷ lagnam. லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல ராகு செவ்வாய், 5ஆம் இடத்துல சூரியன், 6ஆம் இடத்துல புதன் சனி குரு, 7ஆம் இடத்துல சுக்கிரன், 9ஆம் இடத்துல சந்திரன், 10ஆம் இடத்துல கேது. அப்போ இந்த லக்னத்துக்கு முதல்ல லக்னாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி பலம் இல்லாமல் இருக்கார். அதாவது செவ்வாய் இந்த ஜாதகத்தில் நீசமாக இருக்கு. சரிங்களா? அப்போ நமக்கு அந்த செவ்வாய் வந்து நமக்கு ஏதாவது ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா இந்த ஜாதகர் முதல்ல எல்லா விஷயத்துக்குமே பயப்படுவார், எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாக செய்ய மாட்டார். அடுத்தது மாந்தி. நம்ம மாந்தியை பற்றி மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். மாந்தி லக்னத்தில். அப்போ லக்னத்தில் மாந்தி இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்னா, எதையுமே அனுபவிக்க வேண்டிய வயசுல அனுபவிக்க முடியாது. இப்போ கல்வியாக போராடணும், வேலையாக போராடணும், கல்யாணமாக போராடணும், குழந்தையா போராடணும், அந்த குழந்தைங்களுக்காக அந்த வளர்த்ததுக்காக ஒரு போராட்டம். அப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே அந்த போராட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது லக்னத்தில் மாந்தி இருந்தால் எல்லாருக்குமே அது அப்படித்தான் இருக்கும். எல்லாம் நிறைய நமக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் போட்டு வச்சுட்டு கையை பிடிச்சி கட்டி வச்சிட்டாங்கன்னா எப்படி சாப்பிட முடியும்? அந்த மாதிரி எல்லாம் இருந்தாலும் நம்ம அனுபவிக்க முடியாது. அதுதான் அந்த தடை. சரிங்களா? சாப்பாடு இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது. காலையில் பசிக்குதுப்பா, காலைல சாப்பாடு ரெடியாக இருக்குது, ஆனால் என்னால் சாப்பிட முடியல. சாயந்தரம் அந்த சாப்பாடு கிடைக்கிறது அது வேஸ்ட்டு. அப்போ அந்த சாப்பாடு இருந்தும் சாப்பிட முடியாமல், இது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே அவங்களுக்கு இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் இருக்கும். இப்போ லக்னத்தில் மாந்தி இருந்தால் முதல்ல ஜாதகருக்கு பாதிப்பு கொடுக்கும். அதை செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறதுனால என்னன்னா, செவ்வாய்னா தலை சார்ந்த பிரச்சனை. அப்போ இவங்களுக்கு எப்பவுமே ஏதோ ஒரு சிந்தனை ஓடிட்டே இருக்கும். அப்போ இவங்களுக்கு என்ன வராது அப்படின்னா தூக்கம் வராது. 12ல மாந்தி இருந்தால் மட்டும் இல்லை, லக்னத்தில் மாந்தி இருந்தாலும் மூளை தூங்காது. அப்போ இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகர் பெரிய அளவுக்கு ஒரு தூக்கம் அப்படிங்கிறது இருக்காது. மூளை எதையோன்னு சிந்திச்சுட்டே இருக்கு. காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா முகம் வந்து காலையில் தூங்கி எந்திரிச்ச மாதிரியே இருக்காது, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. தூங்கினா மறுபடியும் தூக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இருக்கும். அப்போ அதிகமான ஒரு சோர்வை கொடுக்கும். நல்லா வேலை செஞ்சாங்கன்னா சூப்பராக செய்வாங்க. ஆனால் அவங்க படுத்துட்டாங்கன்னா அவங்கள எழுப்பவே முடியாது. அந்த மாதிரி தான் இந்த லக்னத்துல மாந்தி இருக்கிறதுக்கு. சரிங்களா? இப்போ இந்த லக்னத்துல மாந்தி இருக்கு இவருடைய ஜாதகத்துல. இது முதல்ல எங்க பார்க்கும் அப்படின்னா 7ஆம் இடத்தை பார்க்கும். அப்ப மாந்திக்கு பார்வை பலம் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. அது நட்சத்திர பலமும் இருக்கு. அதே சமயத்துல ஏன்னா இது வந்து நான் என்னுடைய ஆய்வுல நான் எடுத்துக்கிட்ட விஷயம் தான். இது வந்து நான் வாதாடவோ இல்லை நான் இது வந்து சரி அப்படின்னு சொல்லவோ நான் விரும்பலை. என்னுடைய ஆய்வுக்கு உட்படுத்தி இந்த நிறைய ஜாதகங்கள் பார்த்ததுல நான் ஆராய்ச்சி செஞ்சு சில விஷயங்களை என்னால் கணிக்க முடிஞ்ச ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அப்ப லக்னத்துல மாந்தி இருந்தா 7ஆம் இடத்தை பார்க்கும். அப்ப 7ஆம் இடம் சொல்றது யாரு? மனைவி. அப்ப சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்தது. அப்ப சுக்கிரன்னா மனைவி. அப்ப ஒரு மனைவி வந்துருவாங்க. ஆனா சுக்கிரன் ஆட்சியா இருக்கா, லக்னத்துல மாந்தியா, மாந்தி 7ஆம் இடத்தை பார்க்குதா, அப்ப அவங்க திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அப்ப அதுவும் சுக்கிரனையே பார்க்குது. சுக்கிரன் தான் மனைவி. இது ஒரு ஆணுடைய jathagam. 7ஆம் அதிபதி சுக்கிரன் தான். 7ஆம் அதிபதி நட்சத்திரத்துலதான் மாந்தியும் நிக்குது. அப்ப இந்த ஜாதகர் அந்த மனைவி இவங்க ரெண்டு பேரும் 7ஆம் இடம் தான் தாம்பத்தியம். அப்ப அந்த தாம்பத்தியத்தால இவங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியல. எல்லாம் நம்ம சொல்லுவோம் ஜாதகத்தை பார்த்துட்டு சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கு, பொண்ணு தேடி வரும், கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடந்தது. ஆனால் அது என்ன ஆகி போச்சுன்னா ஏமாற்றமான ஒரு வாழ்க்கையா போச்சு. அவங்க அந்த மனைவியின் மூலமாக இந்த ஜாதகர் பாதிக்கப்பட்டு, அதாவது ரொம்ப டிப்ரெஷன் அதிகமாகி, அதாவது என்ன சொல்றது, லக்னத்துல மாந்திங்கிறப்ப மனம், அதாவது மனசு அந்த வலியை, ஏன்னா 7ஆம் அதிபதி ஆட்சி நல்லா இருந்து திடீர்னு ஒரு சில விஷயங்களை அவங்களால ஏத்துக்க முடியாம ஜீர்ணிக்க முடியாம நிறைய மன அழுத்தங்கள்ல அவங்களுடைய வாழ்க்கை பயணப்பட்டு கொண்டிருந்தது. சரிங்களா? கடந்த ஒரு வருஷம் இருக்கும், ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வருஷம் இருக்கும். அப்ப நம்ம கிட்ட இந்த jathagam வந்து ஆன்லைன்ல தான் அவங்க நம்ம கிட்ட பார்த்தாங்க. அவங்களுக்கு பார்த்து நான் சில சில பரிகாரங்கள் நான் பண்ணி கொடுத்தேன். அதில் முக்கியமாக என்னென்னா, இதில் ஒரு பரிகாரம் இந்த மயானத்தில் செஞ்ச ஒரு பரிகாரம் தான். அதாவது மாந்தி லக்னத்தில் இருந்தால் அவங்க சொன்னாங்க, என்னால் வந்து நான் வந்து எனக்கு அதெல்லாம் வந்து போய் செய்யறதுக்கு இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வந்து அதை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் மற்ற யாருக்காகவும் நான் போகவே மாட்டேன், அந்த கிளைண்ட்டுக்காக மட்டும் நான் போனேன். நான் போய் அவங்களுக்கு வந்து அந்த மயானத்தில், அதாவது ஓயாமாரி, திருச்சி ஓயாமாரியில், ஏன்னா லக்னத்தில் மாந்தி இருந்தால் நம்ம திருச்சி ஓயாமாரி போயிடுறது ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? அது ஓயாமல் எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய மயான பூமி. அப்போ அங்கே போயிட்டு நம்ம, ஏன்னா இது வந்து பெண்ணுடைய சாபம். ஏன்னா முற்பிறவியில இவங்களுடைய வம்சத்துல ஒரு பெண்ணை கஷ்டப்படுத்துனது, இவரும் போன பிறவியில ஒரு பெண்ணை கஷ்டப்படுத்தினது, அந்த பெண்ணால் இவர் பாதிக்கப்பட்டு இவருடைய வாழ்க்கையை எல்லாத்தையும் இழந்து, அதாவது வேலையில இருந்து பணம் பொருளாதாரத்துல இருந்து எல்லாத்தையும் இழந்து நிற்கதியா நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவர் நின்னார், சரிங்களா? அப்ப அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய உறவுகளுடைய மனநிலை எந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்க்கணும், சரிங்களா? அப்ப இந்த லக்னத்துல மாந்தி இருந்து இந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது இல்லாம போச்சு. அப்ப டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்ப டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க நம்ம கிட்ட வரும்போது அவங்க டைவர்ஸ் ஆயிடுச்சு, என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன், ஆனா எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. நம்ம வந்து இந்த திருச்சி ஓயா மாதிரி போய் அவங்களுக்கு அந்த பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். அவங்க சில நம்ம சொன்ன வழிபாட்டு முறைகள், ஆலயங்கள் எல்லாமே போயிட்டு வந்தாங்க. இப்போ போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் நடந்தது, சரிங்களா? எதை வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆத்ம சந்தோஷம் என்ன அப்படின்னா, அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க, என் பையனுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நினச்சேன், ஆனால் இது வந்து நடந்தது. கண்டிப்பாக வந்து இது வந்து பிரபஞ்சமும் உங்களுக்கும் ரொம்ப நாங்கள் நன்றி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் இந்த இது எதுவுமே எனக்கல்ல, ஏன்னா பிரபஞ்சம் கொடுக்கறது தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா சில விஷயங்கள் வந்து எனக்கே அது நான் படிக்கும்போதோ இல்லை ஆய்வு பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் அந்தந்த ஜாதகங்களை பார்க்கும்போது நமக்கு அந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் அப்படியே கொடுக்குறேன். இப்போ இதுவுமே வந்து என்னென்னா ஒரு பிளான் கிடையாது, என்ன ஜாதகமோ அந்த ஜாதகத்தை போடுறோம், அந்த ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இதுதான் இந்த ஜாதகருடைய நிலை. இப்போ திருமணமாகி அவங்க நல்லா இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழணும்னு நான் என்னுடைய மனசு ஆத்மார்த்தமாக நான் சந்தோஷமாக வாழ்த்திக்கிறேன். இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை என்ன பண்ணுறீங்கன்னா திருச்சி ஓயா மாதிரி போய் சொல்கிற மாதிரியான சில பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, சரிங்களா? இந்த பரணி நட்சத்திரத்தில் மாந்தி நின்னா எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தில் உறையூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சவர்ணேஸ்வரர் அந்த சிவன் ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். எப்போ போகணும்னா சித்திரை மாதம் போகணும், ஆவணி மாதம் போகணும், அடுத்தது மார்கழி மாதம் போகணும். ஏன்னா ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் இதே மாதிரி லக்னமாக இருந்து பரணி நட்சத்திரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நின்னா ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை பாதிக்கும், ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தை பாதிக்கும். ஏன்னா 2 7 கூடையவர்.
இவங்க பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணி இழந்திருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் நம்ம உதாரண ஜாதகங்கள் நமக்கு பார்ப்போம். சரிங்களா? எதை செஞ்சாலும் நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.